தாழ்த்த நற்சென்னியும்னு சொல்றாரு. வாழ்த்த வாய்னா என்ன? இந்த பேசுற சக்தி பகவான் கொடுத்தது.
வரமாட்டாங்க.
தாழ்த்த நற்சென்னியும்னா தலை குனிஞ்சிடணும். பணிதல் யாருக்கும் நன்றாம்னாரு. சரியா? இருங்க இருங்க, நீங்க இருங்க, ரெக்கார்டிங் ஓடிட்டு இருக்கு, இருங்க வரேன், கொஞ்சம் இருங்க வரேன், நான் பேசுறேன். தாழ்த்த நற்சென்னியும்னு சொல்றாரு. நான் அப்பர் சுந்தரத்துல, அப்பர் தேவாரத்துல வந்து இந்த தலையே நீ வணங்காயின்னு ஒரு பாட்டு இருக்கு. பாட்டு கேட்டு பாருங்க. மொத்த அவயவமும் வேற எதுக்குமே இல்லை, பக்தி பண்றதுக்காக மட்டும்தான்றார். ரெண்டாவது குறளே வள்ளுவர் சொல்றது, ஐயனார் சொல்றாரு, என்ன சொல்றாரு? கற்றதனால் ஆயபயன் என்குள் வாலறிவன் நற்றால் தொழாரெனின்னார். கரகண்ட படிப்பு எத்தனையோ நீ படிச்சு முடிச்சும் கூட ஒரு புண்ணியமும் கிடையாது, பகவானோட காலை பிடிக்கலன்னாங்கிறார். ஆக எல்லாம் பெரிய குருமார்கள், செயின்ட் ரிஷிமார்கள், மகான்கள், எத்தனையோ கோடான கோடி ரிஷிகள்
உட்காருங்க. சேர்ல உட்காருங்க.
இங்கே உட்காரு.
வாழ்ந்த பூமி. அந்த பூமியில அவங்க வாழ்ந்து காமிச்சிட்டு போயிருக்காங்க, வாழ்க்கை இப்படி தான் வாழணும் அப்படின்ட்டு. கடவுளை எப்படி நம்ம உபாசனை பண்றது, மனசுல மனசுல தியானிக்கிறது, நம்ம பெத்த தாய்கிட்ட எப்படி நடந்துக்கிறோமோ அதை அன்பை எப்படி காட்டுறோமோ அது மாதிரி ஒரு பக்திங்கிறது ஒரு கல்ட்டு. அது ஒரு கல்ட்டுனா என்னன்னா அன்போட அன்போட அதாவது மரியாதை கலந்த அன்பு கடவுள்கிட்ட.
எல்லாரும் என்ன சொன்னாலும்
படைப்பாற்றல் இல்லையா, நம்மளை எல்லாம் கருவி கரணம், கண்ணு, காது, மூக்கு, நாக்கு எல்லாம் அது கொடுத்தது, ஒண்ணுமே கிடையாது. ஏன்ட்டுன்னு சொல்றதுக்கு ஏதாவது இருக்கா சொல்லுங்க பார்ப்போம். இதுல ஒண்ணுமே கிடையாது. இதுல இருக்கிற எல்லாமே அப்படியே மண்ணோட மண்ணா இந்த பஞ்சபூத வியாப்தின்னு சொல்றது. நம்ம பேசுற அந்த சக்தி வந்து அக்னி, ஆகாச தத்துவம் நடராஜர், பார்க்குற சக்தி அக்னியோட, கேட்குற சக்தி ஆகாச தத்துவம், உள்ள இருக்கிற ஜலம் எல்லாம் ஜலத்தோட சங்கமம் ஆயிடும். நம்ம கொஞ்ச காலம் வந்திருக்கோம், நடுவுல கொஞ்ச நாள் இல்லை, கொஞ்ச காலம் இருக்க போறோம், போக போறோம். இந்த இருக்கப்பட்ட கொஞ்ச காலத்துல எப்படி வாழணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். கத்தி இருக்கு கையில, கத்தியை வச்சு பூவும் வெட்டலாம், கழுத்தையும் அறுக்கலாம். சரி, முதுகு அரிக்குது, அருவாவாலையும் சொரியலாம், கையாலையும் சொரியலாம். என்ன பண்ணணுமோ நம்ம தான் டிசைட் எடுத்துக்கணும். சாய்ஸ் is ours. நம்ம கையில கொடுக்கப்பட்டிருக்கு. நாம் என்ன நினைக்கிறோம்னா படைப்பாற்றல் தான் ஈஸ்வரன் தான். இங்க இருக்கிற எல்லாமே ஈஸ்வரன் தான், சர்வஸ்வரூபம் ஈஸ்வரன் தான். மாத்தி மாத்தி இருக்கு, வெவ்வேறு ஒரு ரூபம் இருக்கு. உங்க பேர் என்ன? ஒரு சண்முகமா இருக்காரு, நான் நானா இருக்கேன். ஆனா எல்லாத்துக்குள்ளாரையும் ஈஸ்வரன் சச்சிதானந்த ஸ்வரூபமா இருக்கார். சச்சித் ஆனந்தம்னு சொல்லி அந்த ஸ்வரூபமா இருக்காருன்னு சொல்லி நம்ம நிறைய இருக்கு, வேஸ்டா இருக்கு. நம்ம ஹிந்து மதத்துல பிறந்ததுக்கு ரொம்ப பெருமைப்படணும், ரொம்ப பெருமைப்படணும். நம்ம மதம் போதிச்சிருக்கிற மாதிரி நல்ல விஷயங்கள், சத்கர்மாக்கள், ரிஷிமார்கள், மகான்கள், வியாசர் முதலான தெய்வத்தாக்கள், இங்க இந்த பக்கம் பதினான்கு சைவக்குறவர்கள், சமயக்குறவர்கள், மாணிக்க வாசகர், அப்பர், ஞானசம்பந்தர் எல்லாம் இவங்கெல்லாம் இருக்காங்க. இவ்வளவு பேர் நம்ம வாழ்றதுக்கு வழிகாட்ட ரெடியா இருக்காங்க தேசிகாச்சாரியர்களா. நாம் பிடிக்க வேண்டியது மட்டும்தான் முக்கியம். அவசியம். ஒன்று ஒரு பாட்டு ஒன்று பாடிடுறேன். நான் சண்முகம் தான் கேட்டுக்கிட்டே இருக்கான். சரி.
ரொம்ப ஈஸியான பாட்டு நான் சொல்கிறேன். வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வடிவேல் வேல் முருகா வேல் முருகா. இதான் கோரஸ். ரொம்ப ஈஸியான பாட்டு, நல்லா இருக்கும், அழகான பாட்டு. அப்புறம் நானே நிறைய பாட்டெல்லாம் எழுதிட்டே இருக்கேன். அப்பப்போ நானே எழுதுறேன்னா தூண்டுறேன், பகவான் தூண்டுறாரு, நமக்கு அந்த தோணல் வருது. எங்க பாடுறோமா? வேல் முருகனுக்கு வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா முருகா வேல் முருகா வடிவேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. முத்து குமரா முருகையா முத்து குமரா முருகையா மூல பொருளே முதற் பொருளே மூல பொருளே முதற் பொருளே சக்தியின் மகனே சரவணனே சக்தியின் மகனே சரவணனே திரு தணிகை மலையின் தனி அழகே வேல் வேல் முருகா வேல் முருகா. தனியே உன்னை நாடும் அடியார் பெருந்துணையே ஞான வேலே நருங்கனியே உன்னை நாடும் அடியார் பெருந்துணையே வானின் அமுதாய் கவிதையிலே வானின் அமுதாய் கவிதையிலே வண்ண தமிழாய் அமைந்தவனே வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. எட்டு குடியின் இறையவனே எங்கள் இதய கோவிலில் நிறைந்தவனே வந்தவனே வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. கார்த்திகை மாதரின் கண்களிலே கந்தா கருணை பெருங்கடலே வார்த்தைகள் போதுமா வாழ்த்த உனை வார்த்தைகள் போதுமா வாழ்த்த உனை உன் வண்ண கவிதையை அமைந்த வேல் வேல் முருகா, வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் முருகா. வேல் முருகனுக்கு.